வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் லெவனில் செகண்ட் finalist தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக தவசீலி சரண்ராஜா வருவாங்கன்னு சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வந்த நிலையில் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக திசாதனா அவங்க வந்திருந்தாங்க. தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக சரண்ராஜா இல்லைனா தவசீலி அவங்க தான் வருவாங்கன்னு சமூகத்தில் அதிகமாக வைரலான நிலையில் meenakshi அவங்க தான் இப்போது தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகியிருக்காங்க. meenakshi அவங்க ஆரம்பத்துலேருந்து ரொம்பவும் சூப்பராக எல்லா பாடலையுமே சூஸ் பண்ணி பாடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இவங்க ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் இந்த தேர்ட் ஃபைனலிஸ்ட்டில் இவங்க செலக்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துலேருந்து எங்கே எனது கவிதை பாடலை கரெக்டான சமயத்தில் ஏஆர் ரஹ்மான் ரவுண்டில் இவங்க சூஸ் பண்ணது செம ட்விஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக பாடி ஜட்ஜஸ் எல்லாத்தையுமே மெய்சிலிருக்க வச்சுட்டாங்க meenakshi அவங்க. meenakshi அவங்களே இதை பற்றி சொல்லும்போது, நம்ம ஃபைனல் போயிட்டோம் மக்களே, ரொம்பவும் நன்றி, எனக்கு இந்த ஃபைனல் வரைக்கும் கொண்டு போன ஒவ்வொருத்தங்களுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் எப்போவுமே தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க meenakshi அவங்க. இந்த வாழ்த்துக்களை பார்த்து பலருமே இப்போது சூப்பர் சிங்கர் meenakshi அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டுறாங்க. சூப்பர் சிங்கர் கண்டஸ்டன்ஸுமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. ரசிகர்கள் பலருமே இந்த உயரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு டைட்டில் வெற்றி பெறத்துக்கான உயரமும் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் தான் டைட்டில் வெற்றி பெறுவீங்கன்னு பலருமே க கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களுமே meenakshi அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களுமே meenakshi அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆன அவங்க இறுதிப் போட்டியிலுமே வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.